அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மடியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படுத்திருக்காங்க. அவர் படுத்திருந்த நேரம் அப்படியே அசர் தொழுகுடைய நேரம் முடிஞ்சு மறுபடியும் நேரம் வரப்போகுது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அலி ரலியல்லாஹு அவங்கள பார்த்து, நீங்கள் அசர் தொழுதீங்களான்னு கேட்டாங்க. இல்லை யார் ரசூலுல்லாஹ்னாங்க. அப்போ மறுபடி நேரம் சூரியன் மறைஞ்சிக்கிட்டு வருது. அந்த நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, யா அல்லாஹ், இவர் வந்து அலி ரலியல்லாஹு அவர்கள் வந்து உன்னுடைய வழிபாட்டிலும் உன்னுடைய ரசூலுடைய வழிபாட்டிலும் இருந்தார், உன்னுடைய ரசூலுக்கு வழிபட்டு அப்படி இருந்தார். எனவே அவர் அசர் தொழுவதற்காக சூரியனை மறுபடி மேலே கொண்டு வர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்த பொழுது சூரியன் மேலே வந்தது. அசருடைய நேரத்தில் சூரியன் எந்த இடத்துல இருக்குமோ அதே மாதிரி அதே இடத்துல வந்தது. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் அசர் தொழுதார்கள். அதற்கு பின்னால் சூரியன் மறைந்து. இது சஹீஹான செய்தி. இன்றைக்கு இந்த செய்தியை வச்சுக்கிட்டு என்ன வருத்தெல்லாம் வராங்க பாருங்களேன். எப்படியாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தரக்குறைவாக சொல்லியே ஆகணும்ன்றதுக்காக வேண்டி, அவங்களுடைய அந்த மகத்துவத்தை அவங்களுடைய கண்ணியத்தை குறைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி, அவங்களுடைய மூஜிதாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மூத்தசிலாக்கள் போன்ற பல வஹாபிச குரூப்புகள் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இன்றைக்கு இது பாருங்க, மௌலுதுல இப்படியெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது, ரசூலுல்லாஹ் பயான்ல இப்படியெல்லாம் சொல்றாங்க, மீலாது விழான்ற பேரில் ரபீல் அவ்வல் மாசத்துல இப்படியெல்லாம் பயான் பண்றாங்க, அதை எப்படி மறைஞ்ச சூரியனை மறுபடியும் திருப்பி கொண்டு வர முடியும்? அல்லாஹ் நாடினால் எதுவும் முடியும். அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமார்கள் துவா செஞ்சிட்டாலே அல்லாஹ் அதை உடனடியாக கபூல் செஞ்சு கொள்வான். அப்போ அல்லாஹ்விடத்தை அவங்க பிரார்த்திக்கிறாங்க, அல்லாஹ் மேலே கொண்டு வந்து தருகிறாங்க, அவங்க தொழுறாங்க. அப்போ அது அப்படி ஒரு செய்தி நடக்க போய் தான் அங்கே வந்து இந்த விஷயம் வந்திருக்கிறது. இமாம்கள் எல்லாம் ஹதீஸ்களை சும்மா ஏதோ ஒன்று தானோ எழுதலை. அவங்க ஒரு ஹதீஸை சஹியான ஹதீஸை எடுக்கிறோன்னா சும்மா சாதாரணமாக நீங்கள் சொன்னீங்களா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அப்படியா என்று சொல்லி உடனே எல்லாம் எழுதலை. அதை யார் சொன்னாங்க, அவர் ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய தரத்தில் உள்ள மனிதரா, அவருடைய குணங்கள் என்ன, அவர் 5 நேரம் தொழக்கூடிய சரியான ஆளா, ஃபர்து சுன்னத்து நஃபிலான தொழுகைகள் எல்லாம் எப்படி இருக்கிறாரு, மற்ற அமல்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாரு, எல்லா விஷயத்தையும் நல்லா தோண்டி பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டு அழகான முறையில் சஹீஹ் என்று கொண்டு வந்த ஹதீஸ்களை இவர் இன்றைக்கு நேற்று வீட்டில் இருந்து கொண்டு காலுக்கு மேலே காலை போட்டுக்கணும், அது ஷிர்க், அது சஹீஹ் இல்லை, அது லைஃப், அது மௌதூன். நீங்கள் லைஃப் மௌதுன்னு சொன்னாலும் சரி வராது. இந்த அல்பானியோட இப்னு தைமியோட கருத்தெல்லாம் இங்கே சரி வராது. இமாம்கள் சொன்ன கருத்து தான் சரி. அது ஹதீஸ் கலை வல்லுநரெல்லாம் இமாம்கள் சொன்னதான். அல்பானி இந்த இப்னு தைமியெல்லாம் அவங்கெல்லாம் ஹதீஸ் கலை வல்லுநர் கிடையாது, மார்க்கத்தை அழிக்க வந்தவர்கள் தான் அவர்கள். எனவே இந்த செய்தி சரியான சஹீஹான செய்தி தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்கள் அசர் தொழுவதற்காக அந்த என்ன செய்தாங்க, அந்த சூரியனை மறுபடி மேலே கொண்டு வந்தாங்க. வானத்துல இல்லாத சந்திரனையே கொண்டு வர வச்ச ரெண்டா பிறந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரியனை மேலே கொண்டு வர்றது ஒரு பெரிய ஒரு விஷயமே இல்லை என்றதை நாங்கள் விளங்கினோம். ஈமான் உள்ளவர்கள் தான் இதை நம்புவார்கள். கடுகளவும் ஈமான் இல்லாதவர்கள் இதை எப்படியாவது மறுக்கத்தான் பார்ப்பார்கள். அவர்களுடைய கொள்கை நமக்கு தேவையில்லை. அல்லாஹ் அவர்களுடைய கொள்கைகளை நம்மை காப்பாற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.